நாங்க இருக்கிற வரைக்கும் நாங்க சொல்றதுதான் இங்க சட்டம்.
சட்டமைய உறவுகளுக்கு எனது அன்பார்ந்த வணக்கங்கள். நம்மள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரெயின் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்படி நம்ம ட்ரெயினை யூஸ் பண்ணுறப்போ, நம்ம ட்ரெயினில் போகிறப்போ நமக்கு தேவையான சில அடிப்படை உரிமைகள்லாம் என்னென்ன, நம்ம வந்து என்னென்னலாம் ரயில்வேஸ் கிட்ட இருந்து கேட்கலாம் அப்படின்ற சில முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து உங்க ஆதரவு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்டாப் ரூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் இந்த ஊர்ல இருந்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிக்கெட் எடுக்கிறீங்க, ஆனால் உங்களால் அந்த ஸ்டேஷன்ல ஏற முடியல, அதுல இருந்து தள்ளி ஒரு ரெண்டு ஸ்டேஷனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஏறிக்கலாம். அதற்கான டைம் ஒரு ஒரு மணி நேரம்னு வச்சுப்போம். அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்த டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பா உங்களுக்கு திரும்ப கொடுத்தே ஆகணும் டிக்கெட் கலெக்டர். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டிக்கெட்டை வந்து அவங்க வேற யாருக்காவது அலாகேட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க எல்லாரும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்டாப் ரூல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போல தட்கல் ரீஃபண்ட், அதாவது நீங்க வந்து ஒரு தட்கல் டிக்கெட் புக் பண்றீங்க, அந்த ஒரு ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேல டிலே ஆகுது, அல்லது நீங்க புக் பண்ண ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ரூட்ல போக போகுது அப்படின்னா நீங்க அந்த ஒரு தட்கல் அமௌண்ட்டை, அந்த ஒரு டிக்கெட் அமௌண்ட் வந்து ரீஃபண்ட் வாங்கிக்க முடியும்ன்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுங்க. ட்ரெயின்ல டிடி வந்து பாத்தீங்கன்னா பேசஞ்சர்ஸுக்கு நைட்டு பத்து மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா இந்த டிக்கெட் வெரிஃபிகேஷன் எல்லாத்தையும் வந்து கண்டிப்பா முடிச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து டிடியா இருந்தாலும் சரி, உள்ள இருக்க சர்வீஸ் ஸ்டாஃப்ஸ் யாரா இருந்தாலும் வந்து கண்டிப்பா பேசஞ்சர்ஸ் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதை தெரிஞ்சுங்க. ஒருவேளை நீங்க ட்ரெயினே பத்து மணிக்கு தான் ஏறுறீங்க அப்படின்னா வந்து அவங்க செக் பண்ணலாம். அதுக்காக நைட்டு பத்து மணிக்கு ட்ரெயின் ஏற்றி டிடி கிட்ட போய் சண்டைலாம் போடக்கூடாது. பத்து மணிக்கு மேலே ஏறினீங்கன்னா அதை வந்து அவங்க செக் பண்றதுக்கான அவங்களுக்கு ஒரு ரைட் இருக்கு. ஒருவேளை முன்னாடியே ஏறி இருந்து அதுக்கப்புறம் ட்ரெயின் டிக்கெட் செக் பண்ண வராங்க அப்படின்னா அதற்கு பத்து மணி வரைக்கும் தான் டைம். அதுக்கப்புறம் வந்து அவங்க காலையில தான் செக் பண்ணணுன்ற விஷயத்த கண்டிப்பா நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அதே போல மெடிக்கல் ஹெல்ப், இதுல வந்து பாத்தீங்கன்னா ட்ரெயின்ல ஒரு வேளை போறப்ப யாரோ ஒருத்தவங்களுக்கு முடியல, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அங்க இருக்க எம்ப்ளாயீஸ் அல்லது ஸ்டாஃப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உடனடியே அங்க வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க வேண்டிய ஒரு மெடிக்கல் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அவங்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம நியரஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல அவங்களுக்கு தேவையான ஒரு ஹெல்ப்பை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரீசனபிள் சார்ஜஸ்ல அரேஞ்ச் பண்ணி கொடுக்கக்கூடிய கடமை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரயில்வேஸ்க்கு இருக்கு. அதனால ட்ரெயின்ல உங்க ஃப்ரெண்ட் யாராவது போறாங்கன்னா மறக்காம இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து உங்க ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் இது இல்லாமல் நிறைய ரூல்ஸ் இருக்கு, இன்னும் ஃபியூச்சர்ல போடுவோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கங்கள்.